Hi friends, நம்ம இன்றைக்கி குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஆசீர்வாத் குலாப் ஜாமுன் மாவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் தட்டிக்கோங்க. அது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே பனைஞ்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியை தொளிச்சு தொளிச்சு பனைஞ்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷமாவது நீங்கள் பனைஞ்சு எடுத்துக்கோங்க. வெடிப்பு இல்லாமல் பனைஞ்சு பனையும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனா எண்ணெயில் போடும்போது உங்களுக்கு வெடிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் வந்து சீனி சேர்த்துக்கோங்க. ஒரு எழுநூறு எம்எல் கிராம் சீனினா எழுநூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப் சீனிக்கு ஒரு கப் தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். அளவு வந்து அந்த மாதிரி அளவு வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. சீனி கரையை தண்டிக்கு கொஞ்சம் வெயிட் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம்.
சீனி நல்லா கரைஞ்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சீனி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கிறதுக்கு விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த மாவை எப்படி உருண்டை பிடிக்கலான்னு பார்க்கலாம். இது கூட ஒரு தேங்காய் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். அதை வந்து குட்டி குட்டி உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். மொத்தம் ஒரு முப்பத்தஞ்சு உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அப்புறம் நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாகை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாத்திரத்தை கடாய் கடாயை வந்து அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெய் வந்து ஒரு ரொம்ப கொதிக்க விடாமல் கரெக்டாக சிம்மில் வச்சே எண்ணெயை கொதிக்க விட்டு அந்த உருண்டைகளை அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பொரித்த உருண்டைகளை தூக்கி நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற பாகோடு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சுவையான குலாப் ஜாமுன் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாவது நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா மெதுவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கேன். எங்கள் பாப்பா வந்து அவசரப்பட்டுட்டா ஃப்ரெண்ட்ஸ், அதனால் ஒரு மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கேன். இதுவுமே ஓரளவுக்கு கரெக்டாக ஊறி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சுவையான gulab jamun ready friends. Thank you, bye bye.